இல்லை இது என்ன இல்லை ஆக்கட்டா கூவை பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு ஜிபி பேப்பர் ஐடி வாயில் சச்சு ஊத்த குடியை கெடுத்தவனா. இது என்னல இது? என்னையும் இந்த sadhana என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? நீ வேலை பார்த்து வச்சிருக்கல, அந்த வேலைக்கு பேர் என்ன தெரியுமா? நான் பச்சை பச்சையாக உன்னை கேட்டுறேன், என்னை வெளியே தலகாட்ட முடியல. சொந்தக்காரன் பூரா கேட்கான், எவம்ல இது இரநூத்தி நாற்பத்தெட்டு பேப்பேடி ஜிபி பேப்பேடி எவம்ல இது? உன்னைக்கு sadhana கூட நீங்கள் கழுத்தில் துண் கருப்பு துண்டு கருப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு சாமியார் கணக்காக வாசலில் உட்காந்துருக்க. sadhana உனக்கு சரக்கை ஊற்றி வச்சிருக்க மாதிரி வச்சு எடிட்டிங் பண்ணி வச்சிருக்கான் சரக்கு பாட்டில். ஆ வெளியே தலைகாட்ட முடியல, என் கண்ணில் அமுட்டுறதுல இரநூத்தி நாற்பத்தெட்டு. ஆ இல்லை நீ ஏன் மனுஷன் தானே சோறதை திங்க வயிற்றுக்குள்ள வேறு எதுவும் மண்ணில் திங்கல மானங்கட்ட பையில. உனக்கு சூடு சொரணை வெக்கம் இல்லை ஏதாவது கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? ஆக்கங்கட்ட கூவை மூஞ்சில முகரில் முடிச்சாதெல்லாம் விளங்கும். இந்த மாதிரிலாம் எடிட்டிங் பண்ணி தொலையாதுல. சொந்தக்காரன் பூரா கேவலப்படுத்தான் என்னைய ரோட்டில் தலைகாட்ட முடியல. இரநூத்தி நாற்பத்தெட்டு நாசமாக போகிறவனே கிடையாமல கொஞ்சமாவது. ஜிபி அவ கூட அவ கூட போய் எங்களை என்னை எடிட்டிங் போட்டு வச்சிருக்க sadhana கூட. அவள் இப்போ வீட்டுக்கார புருஷன் என்னை பார்த்தாருன்னா சின்னத்தர மாமே விளக்க மாத்த கொண்டு அடிக்க மாட்டான். ஆ நாரம் மூதேவி இவ கூட எடிட்டிங் போட்டு எனக்கு கேவலப்படுத்த இல்லை. முதல்ல வீடியோ அழியில இரநூத்தி நாற்பத்தெட்டு மூதேவி மூதேவி.